Hello friends, welcome to Oliva Boutique. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் கலெக்ஷன். இதில் நைட்டிஸும் போட்டிருக்கோம், பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. எங்களுடைய கேட்லாக்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒலிவா பொட்டிக்னு நம்பர் சேவ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதில் டாப்பில் கேட்லாக் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நைட்டிஸும் அப்டேட் பண்ணியிருக்கோம், சாரீஸ் கலெக்ஷன், ப்ளவுஸ் பீட்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்களா, நீங்கள் அதில் பார்த்துட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் ஆரி ப்ளவுஸஸும் இன்றைக்கி வீடியோவில் போட்டிருக்கோம். எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அதுலேயும் கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபோட்டோஸில் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ சூப்பர்பான ஒரு ப்ளவுஸ் ஒர்க் சாரீ தான். சாரீ வந்து நல்ல ஸ்பன் மெட்டீரியல், சாஃப்டாக இருக்கும், நல்ல ஜரி பார்டரோட வந்துடும். டபுள் ஸ்லீவ்ஸ்க்கு ரெண்டு கைக்கும் அழகாக உங்களுக்கு ஒர்க் வந்துடும், பீட்ஸ் ஒர்க்கோட சாஃப்டாக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட் இருக்கா இந்த சாரியில். பல்லுவில் உங்களுக்கு இந்த மாதிரி டாசல்ஸ் கொடுத்துட்றாங்க. இந்த சாரீ நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். 630 ருபீஸ் இதோட ப்ரைஸ். இதெல்லாம் அழகான ப்ரௌன் கலர், பார்டருக்கு மேட்சிங்கான கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த டிசைனுமே நல்லா யூனிக்காக சூப்பராக இருக்குது. 630 ருபீஸ். பல்லு அண்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து பல்லு ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் தான் இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஆரி ப்ளவுஸ். ஸோ இது வந்து சூப்பர் குவாலிட்டி நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, ரொம்ப நல்லாயிருக்கும். நானே வந்து நிறைய ப்ளவுஸ் பீட்ஸ் வாங்கியிருக்கேன், நல்லாயிருக்கும் குவாலிட்டி. நான் அதனால தான் இதில் நிறைய கலர்ஸ் வாங்கி போட்டிருக்கேன். இதெல்லாம் ரெட் கலர் சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். 1 மீட்டர் அளவுக்கு வரும். பேக் சைட்லேயுமே உங்களுக்கு நல்லா ஒர்க் வந்துடும். 430 ருபீஸ். நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோட சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ இதில் அவைலபிள் கலர்ஸ் காமிச்சிருக்கேன். நல்லா வைலட் கலர், டார்க் ஷார்ட் நிறைய போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். இதெல்லாம் ப்ரௌன் கலர், பேக் சைட்லேயும் அழகாக ஒர்க் வந்துடும். ப்ரௌன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஒன்லி 430 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நான் பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணுறது. அதனால் நீங்களும் பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எப்போவுமே உங்களுடைய டேஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் இந்த சாரீ உடுப்பீங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு லைட் வெயிட்டான ஒரு பூனம் சாரீ, ஒன்லி 375, ப்ளவுஸ் அட்டாச்சாக இருக்கும். லைட் வெயிட் சாரீ, பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 490. பல்லுள்ள டிசைன், ப்ளவுஸ் அட்டாச்சாக இருக்கும். ஸோ இந்த சாரியுமே லைட் வெயிட்டாக ஷைனிங்காக இருக்கும். இதுவுமே ஒரு ப்ளவுஸ் ஒர்க் சாரீ, நல்ல ஸ்பன் மெட்டீரியல், சாஃப்டாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. இதில் ஒரு 3 கலர் மட்டும் அவைலபிளாக இருக்குது. நல்ல சாஃப்டாக இருக்கும். ஜரி பார்டர் நல்லா கிராண்டாக இருந்தது. பார்டருமே நல்ல ஜரி பார்டர், ப்ளவுஸ் ஒர்க் சூப்பராக இருந்தது. சாரியில் போட்டிருக்கிறதுமே நல்ல டிஜிட்டல் டிசைனாக இருந்தது. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் சாரீஸ் எல்லாமே. 635 இதோட price. Light weight fabric, transparent இருக்காது, நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது சூப்பரான பின்னி சில்க், கலர்ஃபுல்லான ஒரு சாரீ, சிம்பிள் ஃபங்க்ஷன் ஒர்க்கு அழகாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். கிளியர் வியூ நான் காமிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட், இதில் வந்து ப்ளவுஸ் தான் செம்ம ஹைலைட்டிங்க.
இதுவுமே பார்க்குறதுக்கு அந்த பிரிண்ட் மாதிரி இருக்குது. எல்லாமே ஜரி வீவிங். அந்த இந்த ப்ளவுஸ் எல்லா கலர் காம்பினேஷனுமே சூப்பராக இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 650. அதுக்கு ஒர்த்தாக இருக்கும் சாரீ. லைட் வெயிட்டாக சாஃப்டாக நார்மல் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பார்டருமே சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம XXL pure cotton nighties போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் பார்க்குறத ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா WhatsApp பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். 3 நைட்டி எடுத்துக்கோங்க மேம், ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஒரு நைட்டியோ ரெண்டு நைட்டியோ எடுக்கிறீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ இதெல்லாம் நியூ அரைவல்ஸ் நிறைய வந்திருக்கு, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பஃப் ஸ்லீவ், உங்களுக்கு பஃப் ஸ்லீவ், இது எல்லாமே பஃப் ஸ்லீவ், நார்மல் ஸ்லீவுமே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பஃப் ஸ்லீவ் இது, இதுவும் பஃப் ஸ்லீவ் தான். 245 rupees pure cotton puff sleeve nighties. இது எல்லாமே பியூர் காட்டனில் உங்களுக்கு பிரிண்டட் நைட்டியில் பஃப் ஸ்லீவ் போட்டிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு பஃப் ஸ்லீவ் தான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு போட்டிருந்த நைட்டி மட்டும் நார்மல் ஸ்லீவ். ஸோ இது வேணுங்கிறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. பஃப் ஸ்லீவில் உங்களுக்கு எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பஃப் ஸ்லீவ் வேணும்னு கேட்டதுனால இந்த தடவை இந்த ஸ்லாட் எல்லாமே நாங்கள் பஃப் ஸ்லீவாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம்.
இந்த நைட்டிஸ்லாம் உங்களுக்கு ஜிப் இருக்க நைட்டி. இது வந்து நார்மல் ஸ்லீவ். எதெல்லாம் ஜிப் இருக்குன்னு காமிச்சிருக்கோமோ டாப்ஸ் மாடலில், இதெல்லாம் உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ் வந்துடும். இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 245 rupees pure cotton nighties. 3 nightie எடுத்துக்கோங்க, ஃப்ரீ ஷிப்பிங். இதிலெல்லாம் உங்களுக்கு ஃபீடிங் பர்பஸ்க்காகவுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா செல்ஃப் கலர்லேயே உங்களுக்கு டாப்ஸ் மாடல் நைட்டி நார்மல் ஸ்லீவோடு வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் வந்திருக்கு, நார்மல் ஸ்லீவ். கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க டவுட் இருந்துன்னா. இது நார்மலான zip model nighty 235 rupees pure cotton. இதில் நான் கொஞ்சம் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கேன். பிடிச்ச கலர் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. 3 நைட்டி எடுத்துக்கோங்க மேம், ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இந்த வீடியோவில் பார்த்த சாரீஸ் நைட்டிஸ் நீங்கள் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிடிச்ச சாரியை அதை எங்கள் WhatsAppல் ஷேர் பண்ணி அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் கொடுங்க. பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ் எங்களுக்கு திரும்ப திரும்ப அனுப்ப வேண்டாம். ஸ்டோர் பண்ணியிருப்பீங்களா, ஒரு டைம் பண்ணியிருந்தாலே போதும். அட்ரஸ் சேஞ்ச்னா மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Thank you.